Welcome back to our channel Manakkar Aasiriyar. நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. 18 மாவட்டத்தில் கனமழை எதிரொலி காரணமாக நாளை 18/11/2025 செவ்வாய்க்கிழமை விடுமுறை அறிவிக்கப்பட்ட மாவட்டம் பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ தற்போது பல்வேறு மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ மெயினாக நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 18 மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் தற்போது நடைபெற்று முடிஞ்சிருக்கு. விடுமுறை தொடர்பான அறிவிப்பு இன்று இரவுக்குள்ளே அப்படின்னா நாளை காலைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா இந்த 18 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை, கல்லூரிகளுக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி செய்தி குறிப்பு வெளியேறதா போகிற சொல்லியிருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் 18 மாவட்டங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரெயின் அலர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சென்னையில் பல்வேறு இடங்களில் கனமழை பெய்து கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர், அரியலூர், கடலூர், கன்னியாகுமரி, மயிலாடுதுறை, நாகை, பெரம்பலூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சிவகங்கை, தென்காசி, தஞ்சை, திருவாரூர், நெல்லை இந்த மாவட்டம். அதே மாதிரி விழுப்புரம் மாவட்டத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா கனமழை வந்து பார்த்தீங்கன்னா வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. ஸோ இந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. இன்று இரவு 10 மணியிலிருந்து நாளை காலை வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம், விழுப்புரம், கடலூர், அரியலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், பெரம்பலூர், திருவாரூர், தஞ்சாவூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இந்த மாவட்டத்தில் தொடர் கனமழை, மிக கனமழை இருக்கும் பட்சத்தில் இந்த பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை இந்த மாவட்டத்தில் கூடிய மாவட்ட ஆட்சியர், மாவட்ட நிர்வாகங்கள் ஊடகத்தலங்களுக்கு செய்தி குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. அப்படி ரெயின் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் இன்றைக்கி நைட்டுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்துடும். அப்படின்னா மார்னிங்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 18 மாவட்டத்தில் எந்தெந்த மாவட்டத்தில் பள்ளிகளுக்கு விடுமுறை, எந்தெந்த மாவட்டத்தில் கல்லூரிகளுக்கு விடுமுறைன்னு சொல்லி அப்டேட் ஆயிரும். மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா மழைக்கால விடுமுறை பொறுத்த வரைக்கும் மாவட்ட ஆட்சியர்கள் மழை எவ்வளோ நேரம் பெய்யுது, எவ்வளோ சென்டிமீட்டர் பெய்யுது, மழை பெய்ததால் ஆங்கங்கே சாலைகளில் வெள்ளப்பெருக்கு இது மாதிரிலாம் இருக்கா, இதெல்லாம் பேஸ் பண்ணி தான் பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவாங்க. ஸோ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆலோசனை பண்ணிட்டு தான் விடுமுறை தொடர்பான அறிவிப்பை வெளியிடுவாங்க. ஆனால் புயல் தீவிரமடைந்து தற்போது 18 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்கிறது. ஸோ உங்கள் டிஸ்ட்ரிக்டில் ரெயின் இருக்கான்னு சொல்லுங்கள். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar. Thank you.